ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அபாயகரமான பௌர்ணமியை பற்றியும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தான் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. தமிழ் மாதங்களில் நான்காவதாக இருக்கக்கூடிய மாதம்னா அது ஆடி மாதம் தாங்க. இந்த ஆடி மாதத்தை ஆன்மீக மாதம் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இறை வழிபாட்டுக்கு உரிய அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் தான் வந்து பார்க்கப்படுது. அதனால தான் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த விதமான சுபகாரியங்களும் வந்து செய்ய மாட்டாங்க. இறை வழிபாட்டில் மட்டும் முழுவதும் கவனத்தை வந்து செலுத்துவாங்க. அதோடு இந்த மாதத்தில் தாங்க ஊர் காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிகப்படியான பூஜை அலங்காரங்கள் எல்லாமே வந்து செய்வாங்க. சிறப்பு அபிஷேக அலங்காரங்களோட அற்புதமாக காட்சி தந்து அவங்களுடைய அருளாசியை வந்து பெற்று ஆடி மாதத்தை வந்து நல்லபடியாக வழி நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் மக்கள் அனைவரும் இந்த வழிபாடுகளை வந்து செய்கிறாங்க. மேலும் வேளாண்மையினுடைய தொடக்க மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் வேளாண்மை செழித்து விளங்கணும், விவசாயிகள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக மாரியம்மன் வழிபாடுகளை வந்து தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. இந்த ஆடி மாதத்தில் மாரியம்மனை வழிபாடுகள் செய்வதால் மழை பெய்து விவசாயமானது செழித்து காணப்படும். அதாவது விவசாயிகளுடைய மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். அப்படிப்பட்ட இந்த ஆன்மீக மாதத்தில் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமியானது ஆரம்பமாகுது. அதாவது எப்போதுமே பௌர்ணமி அப்படின்னா சிவன் வழிபாடுகள் தான் நமக்கு எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். ஆனால் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிகளும் விசித்திரமான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றிருக்கும். அதாவது தனித்துவத்தோடு தான் கண்டிப்பாக வந்து காணப்படும். அந்த வகையில் தற்போது ஆடி மாத பௌர்ணமியானது பிறக்க இருக்கக்கூடிய நேரங்களை பற்றியும், அந்த பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அந்த வகையில் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்று புதன்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ சூரியனுடைய ஆதிக்கம் அதிகளவு இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அது இந்த ஆடி மாதம் தான். இருந்தாலுமே கூட பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள் வரும்பொழுது அந்தந்த திதிகளுக்கு ஏற்ப கிரகநிலைகளானது மாறுதல்களுக்கு வந்து அடையும். அப்படி பார்த்தோன்னா பௌர்ணமிக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. ஸோ சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகளவு இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் துலாம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் துலாம் ராசி என்பர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது துலாம் ராசியானது காணப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்றது அம்மனுக்கு உரிய மாதம் மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதத்தில் அம்மனை மட்டும் வழிபட்டால் போதாது, சிவபெருமான், திருமால், விநாயகர் அப்படின்னு எல்லா கடவுள்களையும் வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான மாதமாக தான் இந்த ஆடி மாதமானது காணப்படுது. அதுவும் ஆடி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. எப்படி ஆடி மாத பௌர்ணமியில் நம்ம புனித நீராடி விரதமிருந்து வழிபாடுகள் செய்வதை வழக்கமாக வச்சுருக்கோமோ அதே போல் ஆடி மாத பௌர்ணமியும். பெரும்பாலும் பௌர்ணமி அப்படின்னாலே சிவ வழிபாடுகள் செய்வது தான் வழக்கமான ஒரு விஷயம். அதுவும் பஞ்சபூதங்களில் அக்னித்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையை வந்து வலம் வருவது சிவனடியார்களுக்கு உரிய அற்புதமான ஒரு பழக்கம். அதுவும் பௌர்ணமி அப்படின்னா அவங்களுடைய நினைவுக்கு வரக்கூடியது கிரிவலம் வருவதாக தாங்க இருக்கும். இப்படி மலையை வலம் வரும் பொழுது நம்மளுடைய மனதில் மன நிம்மதியும் தைரியமும் வந்து அதிகரிக்கும். நம்முடைய பாவங்கள் அனைத்துமே வந்து நீங்க ஆரம்பிக்கும். எப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்தில் கிரிவலம் எப்போ போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகக்கூடிய நேரத்துலேருந்து திதி முடியக்கூடிய வரைக்கும் நீங்கள் வந்து கிரிவலம் வந்து போகிக்கலாம். காரணம், கிரிவலத்திற்கு அப்படின்னு தனியாக நாள் கிழமைகள்லாம் கிடையாதுங்க. திதி நேரம் தான் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். மேலும் பௌர்ணமியில் அன்னதானம் செய்வது, சத்தியநாராயண பூஜை செய்வது மற்றும் விளக்கு பூஜைகள் எல்லாம் செய்வதெல்லாம் வழக்கமாக செய்யக்கூடிய விஷயம்தான். அதிலும் இந்த பௌர்ணமியில் அன்னதானம் செய்து இயலாதவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து புண்ணியமானது வந்து சேரும். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாத பௌர்ணமியில் நிகழக்கூடிய கிரகமாற்றங்களின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் துலாம் ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் எதிலும் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தாங்க காணப்படுது. அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அற்புதமான பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வந்து வெற்றிகரமாக வந்து முடிவடையும். ஆனாலுமே கூட இந்த வெற்றிக்கு பின்னாடி உங்களுடைய கடினமான உழைப்பானது இருக்க வேண்டும். வாக்குல நாணயமானது இருக்கணும். வாக்கு நாணயம் கூட ஒரு சிலருக்கு வந்து ஏற்படும். முக்கிய நபர்களுடைய நட்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அவங்களால நிறைய நன்மைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தவரை பற்றி எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு பழக்கம். ஸோ இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த டைமில் வந்து தொடர்ந்துக்கோங்க. மேலும் ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு நிகழக்கூடிய அபாயகரமான பௌர்ணமிக்கு பிறகு தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனானது கிடைக்கும். பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரம் பற்றிய விஷயங்களில் நேரடியாக கவனத்தை வந்து நீங்கள் செலுத்திக்கோங்க. தேவையான பணம் உங்களுக்கு தாமதமாக கூட கிடைக்கும். ஆனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எதை செஞ்சாலுமே அதை வந்து நல்லபடியாக இருக்குமா, வீண் அலைச்சல், வேலைப்பளு போன்றவையெல்லாம் உங்களுக்கு ஏற்படாத வகையில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. ஏன்னா இந்த மாதம் கூடுதலான அலைச்சல், வேலைப்பளு போன்றவை எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின்படி பார்த்தோம்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் திடீர்னு கருத்து வேற்றுமைகள் எல்லாம் ஏற்படும். அதாவது இது போல உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலுமே கூட உடனடியாகவே அது மறைந்தும் போகும். ஒற்றுமையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். பிள்ளைகளுக்காக நிறைய பாடுபட வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணங்கள் கூட நீங்கள் செய்வீங்க. ஆடம்பர பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் போன்றவற்றை வாங்குவதன் மூலமாக இந்த டைமில் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கலாம்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அடுத்தவரை பற்றி எப்போதுமே வந்து எந்த ஒரு பேச்சையும் பேசாமல் இருந்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கடன் விவகாரங்கள் அனைத்துமே வந்து தற்போது கட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். புதிய புதிய ஆர்டர்கள் எல்லாம் உங்களுடைய முயற்சிகளின் பேரில் கிடைக்குங்க. வீண் அலைச்சல் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட ஒரு சிலருக்கு வந்து இருக்கும். அதே போல தான் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எப்போதுமே கோபமாக பேசுவதை முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கணும். மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களோட வாக்குவாதங்கள் கூட ஏற்படலாம். ஸோ அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனம் செலுத்துறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே போல் பாடங்களில் சந்தேகங்கள் எல்லாம் இருக்குன்னா அந்த சந்தேகங்களை உடனுக்குடன் நீங்கள் வந்து போக்கிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ உங்களுக்குரிய சந்தேகங்களை ஆசிரியருடைய உதவியோடு தீர்த்துப்பது இன்னுமே வந்து சிறப்பானது. ராசி ரீதியாக நீங்கள் சந்திக்க இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும் அதற்குரிய பலன்களை பற்றியும் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதே போல தான் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்களை உடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு மாணவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சக மாணவர்களோட பழகறப்ப கவனத்தோடு இருந்துக்கணும். கல்வியில் வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடின உழைப்பானது தேவைப்படுது. மனதில் எடுத்துக்கொண்ட ஒரு குறிக்கோளை அடையிறதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப உழைக்க வேண்டி இருக்கும். ஸோ அதற்காக நீங்கள் சுறுசுறுப்பாக வந்து செயல்பட்டுட்டே இருக்கணும். அதாவது உங்களுக்கான வெற்றிகளானது கிடைக்கிற வரைக்கும். மேலும் இந்த டைமில் கெட்ட கனவுகளானது உங்களுக்கு அடிக்கடி ஏற்படலாம். ஸோ எதிர்பாராத இடமாற்றங்கள் கூட ஏற்படும். மேலும் உஷ்ணம் சம்பந்தமான நோய்களானது உங்களுக்கு ஏற்படலாம். சுவாதி நட்சத்திரத்தை உடைய அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரத்துக்கு தாமதமாகலாம். ஆனால் திடீர் பண நெருக்கடிகள் கூட உங்களுக்கு ஏற்படும். இடம் பொருள் அறியாமல் பேசுவதால் அடுத்தவங்களுடைய மனஸ்தாபத்தை எல்லாம் நீங்கள் வந்து ஏற்படுத்திக்குவீங்க. தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகளானது கூட ஏற்படும். பண வசூல் தாமதப்பட்டாலுமே கூட கூடவே உங்களுக்கு வீண் அலைச்சலும் ஆனதும் காணப்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தேவையற்ற பயணங்களானது ஏற்படும். ஸோ கூடுதல் பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க கூடுதல் பணியையும் செய்வது அவசியமாகும். விசாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்களை உடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதே போல் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் உங்களுக்கு இப்போ வந்து ஏற்படலாம். ஸோ எதிர்பாராத செலவுகளும் இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. மேலும் அடுத்தவர்கள்ட்ட பழகும் பொழுது கவனத்தோடு இருந்துக்கோங்க. பணம் வர்றது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு தாமதப்படலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சோதனைகள் மிகுந்த காலமாகவே இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்க போகுது. ஸோ வாய்ப்புகள் இருந்தாலுமே கூட உங்களுக்கு உடல்நலமானது ஒத்துழைக்காமல் போகலாம். ஸோ அதனால் அந்த வாய்ப்புகள் நீங்கள் பயன்படுத்திக்க முடியாமல் கூட இருக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு பௌர்ணமிக்கு பிறகு சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவன் அம்பாலையெல்லாம் நெய்தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுடைய மனக்குழப்பத்தை எல்லாம் நீக்கி கொடுக்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்கும்.
இந்த பதிவின் மூலமாக துலாம் ராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த ஆடி மாத பௌர்ணமி ரொம்பவே அற்புதமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாட்களில் தவறாமல் சிவன் ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. மேலும் சிவன் ஆலயங்களுக்கு போவதோடு இல்லாமல் சிவனுக்கு அபிஷேகத்துக்குரிய பொருட்களை உங்களால் முடிந்தால் வாங்கி கொடுங்க. இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களானது கிடைக்க ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இன்னுமே நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.